முப்பது வயது இளைஞனுக்கு மூளையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அகற்றி வலிப்பு நோயிலிருந்து நிரந்தரமாக மீட்டெடுத்த மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. பல ஆண்டுகளாக கை கால் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு மருந்துகளின் மூலம் சிகிச்சை எடுத்தும் குணமடையாத முப்பது வயதான ஒரு இளைஞருக்கு மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் செய்யப்பட்ட ஒரு மேம்பட்ட அறுவை சிகிச்சை செயல்முறையினில் நிரந்தர நிவாரணம் கிடைத்திருக்கிறது. Temporal lobectomy with amygdala hippocampectomy என அழைக்கப்படும் இச்செயல்முறை அவரது வலிப்பு தாக்கங்களுக்கு காரணமான மூளை திசுக்களை வெற்றிகரமாக அகற்றியிருக்கிறது. தென் தமிழ்நாட்டில் இத்தகைய சிகிச்சை மேற்கொள்ளப்படுவது மிக அரிதானது என்று மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் நரம்பியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் நரேந்திரன், டாக்டர் திலீப் பெர்னாண்ட், நரம்பியல் துறை தலைவர் டாக்டர் விஜய் ஆனந்த், நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் செல்வமுத்துக்குமரன், நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் செந்தில்குமார் கூறுகையில்.
தினமும் நமக்கு வந்து நிறைய பேருக்கு கை கால் வலிப்பு பேஷண்ட்ஸ் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். அதில் மருந்துக்கு கேட்காத ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலெப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எபிலெப்சிக்கு நம்ம நிரந்தரமாக தீர்வு காணக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு நியூரோ சர்ஜிக்கல் ப்ரொசீஜரை நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம மீனாட்சி சூப்பர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அதாவது video E E G, three tesla M R I, அப்புறம் பெட் சிடி அப்படின்னக்கூடிய வேறு வகையான ட்ரீட் இதில் மொடாலிட்டிஸில் நம்ம எந்த ஏரியாவிலேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி லெஃப்ட் சைடு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயல்படாத நான் மூளை பகுதிகளை நம்ம அகற்றி இருக்கோம். அதுக்கப்புறத்துலேருந்து பண்ணதுலேருந்து அவருக்கு இது வரைக்கும் எந்த ஃபிட்ஸும் வரல. மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவர் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸையும் நம்ம படிப்படியாக குறைக்கக்கூடிய ஆப்ஷன் தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, இது அவ்வளோ பாப்புலரான ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது, நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறதும் இல்லை. ஸோ இது பற்றிய விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரணும். ஃபிட்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம வச்சுருக்கோம்.
ஆனந்த், நான் நரம்பியல் நிபுணராக இருக்கேன். இது என்ன ஃபெசிலிட்டிஸ் தான் மெயின். ஏழு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லாம் பண்ணுறோம். இது மெயினாக டாக்டர்ஸ்க்கும் நான் மெசேஜ் பண்ணுற கொடுக்குற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அந்த ஃபிட்ஸ் பேஷண்ட் வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ட்ரீட் பண்ணி பார்ப்பாங்க. அது கண்ட்ரோல் கிடைக்கலன்னா தயவு பண்ணி இந்த மாதிரி ஹையர் சென்டர்ஸ்க்கு நீங்கள் அனுப்புனா அந்த பேஷண்ட் நல்லா கண்டிப்பாக பயன்பெறுவாங்க. இதுவும் இந்த ப்ரெஸ் மீட் மூலம் ரீச் ஆகும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். Thank you.